துரியோதனன் மகாபாரதத்தில் தொண்ணூறு சதவீதத்திற்கும் அதிக மோசமான மனிதனாக இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் அப்படிப்பட்ட துரியோதனனுக்கும் தென்னிந்தியாவில் கோயில் உண்டு. மேலும் அங்கு பக்தர்கள் மதுபானம் வழங்குகின்றனர். கேரள மாநிலம் கொல்லம் மாவட்டத்தில் உள்ள புருவாய் கிராமத்தில் உள்ள சிறிய மலையின் மீது பெருவூர்த்தி மரநாடா என்று பெயரிடப்பட்ட கோயில். இந்த கிராமத்தில் துரியோதனன் வழிபட்டதற்கு ஒரு கதை உண்டு. பாண்டவர்கள் வனவாசத்தில் இருந்தபோது அவர்களை கண்டுபிடிக்கும் முயற்சியில் துரியோதனன் இங்கு வந்தான். துரியோதனனுக்கு தாகம் எடுத்த போது இந்த ஊரைச் சேர்ந்த பெண் ஒருவர் கல்லு கொடுத்தார். அரசனாக இருந்தும் துரியோதனன் அந்த மதுபானத்தை குடித்தார். குடித்துவிட்டு அவர்களுடன் கலந்து அவர்களுக்கு கஷ்டங்களையும் நீக்கி இன்பங்களையும் தந்ததாக கூறப்படுகிறது. அதனால் அவர்கள் பூஜை செய்வது மட்டுமின்றி சாகுபடி செய்த நிலத்தையும் தானமாக வழங்கினர். அதனால்தான் இன்றும் துரியோதனன் பேரில் கோயில் சொத்து வரி செலுத்தப்படுகிறது. துரியோதனனிடம் நல்ல குணமில்லை என்று நினைக்கிறோம். ஆனால் துரியோதனன் அனைவரையும் சமமாக நடத்துவதால் சாதி அமைப்புக்கு எதிரானவன் என்று கூறப்படுகிறது. நமது மூத்தனர் தன வீர சூர கர்ணனும் அதையே காட்டினார். ஆனால் அது கர்ணனுக்கு மட்டும்தான் என்கிறார்கள் மற்றவங்கள். நீங்க என்ன நினைக்கிறீங்க என்று கமெண்ட் பண்ணுங்க.